வணக்கம் நண்பர்களே, welcome to Mei Paarvai. நீங்கள் எப்போதாவது பூமியின் மேற்பரப்பிலேயே ஒரு நரகம் எரிந்து கொண்டிருக்கும் இடத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? மலைகளிலோ கடலுக்கு அடியிலோ அல்ல, மாறாக ஒரு பாலைவனத்தின் நடுவில். ஆம், இன்றைக்கு நாம் பார்க்க போவது ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அணையாமல் எரிந்து கொண்டிருக்கும் உலகில் மிகவும் அச்சுறுத்தலான ஆனால் அதே சமயம் வியப்பான இடமான Door to Hell, அதாவது நரகத்திற்கான கதவை பற்றித்தான். வாருங்கள், இந்த மர்மமான பள்ளத்தின் பின்னணியில் உள்ள கதையை தெரிந்து கொள்வோம். தர்வாசா பள்ளம் என்றால் என்ன? நரகத்திற்கான கதவு என்று பிரபலமாக அறியப்படும் இந்த இடத்தின் உண்மையான பெயர் தர்வாசா வாயு பள்ளம். இது மத்திய ஆசிய நாடான துர்க்மெனிஸ்தானில் பரந்து விரிந்த கராகும் பாலைவனத்தின் இதய பகுதியில் அமைந்துள்ளது. சராசரியாக இது சுமார் அறுபது முதல் எழுபது மீட்டர் விட்டம் கொண்டது. கிட்டத்தட்ட ஒரு பெரிய கிரிக்கெட் மைதானத்தின் பாதி அளவு என்று வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் இந்த பள்ளத்தின் விளிம்பில் நின்று பார்த்தால் உள்ளே இருபது முதல் முப்பது மீட்டர் ஆழத்தில் பல நூற்றுக்கணக்கான தீப்பிழம்புகள் தொடர்ந்து எரிந்து கொண்டிருப்பதை காணலாம். இதன் தோற்றம் மிகவும் வித்தியாசமானது. இரவில் பார்ப்பதற்கு இது உண்மையிலேயே பூமியில் திறந்த ஒரு வாயிலைப் போலவே காட்சியளிக்கும். சரி, இவ்வளவு பெரிய பள்ளம் எப்படி உருவானது? இதை பற்றி உள்ள சுவாரஸ்யமான வரலாற்றை பார்க்கலாம். இது ஒரு இயற்கை நிகழ்வா அல்லது விண்கல் விழுந்ததா? இரண்டும் இல்லை. இதற்கு பின்னால் இருப்பது மனிதனின் ஒரு தவறான கணக்கு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஓபராய் ஆண்டு துர்க்மெனிஸ்தான் சோவியத் யூனியனின் ஒரு பகுதியாக இருந்தபோது சோவியத் புவியியலாளர்கள் இந்த பகுதியில் எரிவாயு மற்றும் எண்ணெய் வளம் உள்ளதா என்று ஆய்வு செய்தனர். அவர்கள் ஒரு இடத்தில் துளையிட்ட போது எதிர்பாராத விதமாக அவர்கள் துளையிட்ட இடம் சரிந்து ஒரு பெரிய பள்ளம் உருவானது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஆனால் அந்த பள்ளத்திலிருந்து வினோதமான ஒன்று வெளியேறியது. அதுதான் மீத்தேன் போன்ற நச்சு வாயுக்கள். இந்த குழியிலிருந்து நச்சு வாயுக்கள் தொடர்ந்து வெளியேறி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள மனிதர்களுக்கும் கால்நடைகளுக்கும் ஆபத்தை விளைவிக்கலாம் என்று விஞ்ஞானிகள் அஞ்சினர். இதற்கு ஒரே தீர்வு என்று அவர்கள் நினைத்தது அந்த வாயுவுக்கு தீ வைப்பதுதான். அவர்கள் சில வாரங்களில் வாயுக்கள் அனைத்தும் எரிந்து அணைந்துவிடும் என்று மதிப்பிட்டார்கள். ஆனால் அவர்களின் கணக்கு முற்றிலும் தப்பானது. வாயுவின் அளவு மிக மிக அதிகமாக இருந்தது. தீ வைக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை, அதாவது ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக, இந்த நரக அக்கினி அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. பூமிக்கு அடியில் இவ்வளவு பெரிய எரிவாயு ஆதாரம் எங்கிருந்து வருகிறது? இன்னும் எவ்வளவு காலம் இது எரியும்? போன்ற கேள்விகளுக்கு விஞ்ஞானிகள் தொடர்ந்து விடை காண முயற்சித்து வருகின்றனர். இது இன்றும் அவர்களுக்கு ஒரு அறிவியல் சவாலாகவே உள்ளது.
இதன் அச்சுறுத்தும் மற்றும் தனித்துவமான அழகு காரணமாக உலகம் முழுவதிலுமிருந்து பயணிகள் இதை பார்க்க கராகம் பாலைவனத்தின் நடுப்பகுதிக்கு வருகின்றனர். turkmenistan அரசாங்கம் சமீபத்தில் இந்த சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தும் குழியை மூடுவதற்கு திட்டமிடுவதாக அறிவித்துள்ளது. அதனால் இந்த பள்ளத்தின் எரியும் நாட்கள் எண்ணப்படலாம். எதிர்காலத்தில் இது ஒரு வரலாறாய் மட்டுமே இருக்கலாம். நண்பர்களே, ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அணையாமல் இன்றும் எரிந்து கொண்டிருக்கும் நரகத்திற்கான கதவு தர்வாசா மனிதனின் தவறான கணக்கீடு எவ்வளவு பெரிய விளைவை ஏற்படுத்தும் என்பதற்கான ஒரு சான்று. அதே சமயம் இயற்கையானது எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதையும் நமக்கு உணர்த்துகிறது. இந்த வியத்தகு பள்ளத்தின் கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நீங்கள் எப்போதாவது இங்கு செல்ல விரும்புகிறீர்களா? உங்கள் கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் இது போன்ற இன்னொரு சுவாரஸ்யமான ரகசியத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.